ஒரு பக்கம் காசே தான் கடவுளடா, காசு பணம் துட்டு மணி மணின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயும் பணம் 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 பணம்னு ஒரு பக்கம் மனிதர்கள் இருக்காங்க. அப்புறம் மிருகம் மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு humanity இல்லாமல் நியாய தர்மம் பார்க்காம எதுலெல்லாம் காசு சம்பாதிக்க முடியும், அண்ணன் தம்பிக்கு நடுவில் கூட காசு, அப்பா அம்மான்னு வந்தால் கூட உறவுக்கும் மேலே அங்கேயும் காசு பணம், இப்படி இருக்கிறது நியாயமா? இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு பேலன்ஸ் இருக்குல்ல. அப்புறம் பணத்தை எப்படி முறையாக சம்பாதிக்கணும், இந்த மாதிரி பணத்தை பற்றி பல டைமென்ஷன்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காடுகளில் வாழக்கூடிய வைல்டு அனிமல்ஸ் அவங்களுக்கு வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயம் தேவையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து இயற்கையான காடுகளில் இலவசமாக கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு பாறைகள்லையும் மரங்கள்லையும் படுத்து தூங்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் அப்படி வாழ முடியாது. நமக்கு இங்கே நிறைய சர்வீஸ் தேவை. நம்ம வாழ்கிறதுக்கு நம்ம போட்டுக்கிற உடை, சாப்பிட்ற உணவு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இருப்பிடம், இது எல்லாமே யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. அப்படி நமக்கு இந்த மாதிரி ஒரு பொருளையோ சர்வீஸோ வாங்கணும்னா நமக்கு பணம் தேவை, நம்ம அவங்களுக்கு பே பண்ணியே ஆகணும். ஸோ பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவனா ஆயிடுவான். இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனால் பணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் திருடாமல் பொய் சொல்லாமல் உங்ககிட்ட பணம் வந்து சேருது அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். என்னென்னா, இந்த சமுதாயத்தில் சில மக்களுக்கு, சில மனிதர்களுக்கு தேவையான ஏதோ ஒரு சர்வீஸையோ இல்லைன்னா ஏதோ ஒரு பொருளையோ நீங்கள் அவங்களுக்கு உங்களோட உழைப்பின் வழியாக கொடுத்துருக்கீங்க. அதுக்கு பிரதிபலனாக பணம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் பிரயோஜனமான ஒரு மனிதராக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பணம் உங்களை வந்து சேரும். இப்போ பணம் உங்ககிட்ட சேவிங்ஸாகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணீங்க, அந்த கான்ட்ரிபியூஷனில் உங்ககிட்ட இப்போ நிறைய பணம் வந்திருக்கு. வந்த பணத்துலேருந்து நீங்கள் திரும்ப சில சர்வீஸையும் பொருளையும் வாங்குறீங்கல்ல, வாங்கினதுக்கு போகவும் மிச்சம் இருக்கிறது தான் உங்களோட சேவிங்ஸ். ஸோ நம்ம உடலில் கொழுப்பு சேருது பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸஸாக உணவு நம்ம சாப்பிட்றோமோ அப்போ கொழுப்பாக அது சேருது. இப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒருத்தருக்கு உணவே இல்லாமல் எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு அப்படின்னும் போது நம்ம சேமித்து வச்ச இந்த கொழுப்பு இருக்குல்ல, அதை நம்ம உடல் எடுத்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பணம் அப்படிங்கிறது சேவிங்ஸாக உங்ககிட்ட இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டாக உங்ககிட்ட இருக்குது அப்படின்னும் போது என்றைக்கோ ஒரு நாள் உங்களால் உழைச்சி பணம் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் இருக்கும்போது அந்த நேரம் உங்களோட சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு கொழுப்பு மாதிரி, உடம்புல சேர்ந்திருக்க கொழுப்பு மாதிரி, அதை நீங்கள் எடுத்து செலவு பண்ணி வாழ்க்கையை வாழ முடியும். அதே சமயத்தில் உடம்புல சேர்ந்திருக்க இந்த கொழுப்பு அப்படிங்கிறது வெறும் கொழுப்பை சேர்க்கிறதே நம்ம வேலையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வாழ்க்கையை வாழ்றது அப்படிங்கிறதுக்கு ஒரு பர்பஸே இல்லாமல் போயிடும் இல்லையா? அந்த கொழுப்பை ஹேண்டில் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாயிடும். நம்மளால ஒரு பேலன்ஸ்டாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போயிடுவோம் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு நிறைய சேவை செய்கிறீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு பணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களோட சேவை நிறைய நீங்கள் பண்ணுறீங்க, அதே சமயம் சமுதாயத்துக்கிட்ட இருந்து, அதாவது பிற மனிதர்கள்கிட்ட இருந்தும் மக்கள்கிட்ட இருந்தோ இல்லை கம்பெனில இருந்தோ நீங்கள் வாங்கக்கூடிய சர்வீஸையும் ப்ராடக்ட்டையும் கம்மியாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட பணம் சேவிங்ஸாக சேர்ந்துரும். அந்த சேவிங்ஸை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிடலாம், அவ்வளோதான். ஸோ நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுங்க சமுதாயத்துக்கு. சமுதாயத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா சேவிங்ஸ் வந்துடும். அந்த சேவிங்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கலாம். ஒன்று. இதே இது தலைகீழ உங்களுக்கு நிறைய மனசில் தேவைகளும் ஆசைகளும் அதிகமாக இருக்குது, ஆனால் நீங்கள் பிற மக்களுக்கு உழைக்கணும்ல, உங்களோட கான்ட்ரிபியூஷன் நீங்கள் கொடுக்குறீங்களா, அது சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லைன்னா அதை பெருசாக உங்களால் செய்ய விருப்பம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அப்போ உங்ககிட்ட இருக்கிற பணம் வெளியில கரைஞ்சு ஓடிடும், உள்ள வர வேண்டிய பணம் வராது. ஏன்னா நீங்கள் உழைக்கல. நீங்கள் சமுதாயத்துக்கு உழைக்கும் போது தான் பணம் உங்ககிட்ட வரும். நல்ல ஆரோக்கியமான பிரைட்டான ஒரு மைண்ட், உங்களுக்கு எண்ணங்கள்ல நீங்க ரொம்ப முதிர்ச்சியான ஒருத்தராக நீங்க இருந்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே உங்களுக்கு சீப்பாக கிடைக்கக்கூடிய விஷயம் எது தெரியுமா? பணம். உங்களுக்கு அவ்வளோ அறிவும் ஆற்றலும் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பேங்க்கோ இல்லைன்னா பிற மனிதர்களோ கம்பெனிஸோ உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஓடோடி வருவாங்க, உங்களோட அப்பாயின்மெண்ட்டை கேட்டு கெஞ்சுவாங்க. ஸோ ஒரு உண்மையான அறிவான ஒரு மனிதனுக்கு பணம் தான் இருக்கிறதுலே சீப்பஸ்ட் விஷயம். அதை புரிஞ்சுக்கோங்க. ரிச்சாக வாழணும்னு எல்லாருக்கும் ஆசை தாங்க. ஆனால் ரிச்னஸ் அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட பணம் மட்டும் இருந்தால் வந்துருமா அப்படின்னா எப்படி வரும்? யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு பேலன்ஸ்டாக நம்ம லைஃப்ல நம்மளோட சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல இருக்கு. இப்போ யாரோ ஒருத்தர் அவரோட அக்கௌண்ட்ல நூறு கோடி ரூபா இருக்குப்பா, ஆனால் அவரோட ஹார்ட்ல ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு, காப்பாற்ற முடியாது. பிரெயின்ல ஒரு டியூமர் இருக்கு. அந்த பணத்தை வச்சுட்டு அவர் உயிராத வாழ முடியுமா? முடியாது. ஸோ பல நேரங்களில் நம்ம வந்து ரிச்னஸ் அப்படின்னா அதை வெறும் பணம்னு பார்க்குறோம், கிடையாது. சாப்பிட்ற உணவு கூட ரிச்சான உணவை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம காதுல கேட்குற சவுண்ட் இருக்குல்ல, அதுல கூட ரிச்சான சவுண்ட் ஒலி அது கூட இருக்கு. ஸோ ரிச்னஸ் அப்படிங்கிறது வந்து வெறும் பணத்தின் அடிப்படையில் பார்க்காதீங்க, அது உண்மையும் இல்லை. பணம் கண்டிப்பா முக்கியம். அது வந்து ஒரு பேலன்ஸ்குள்ள இருக்கும் போது தான் அந்த பணத்துக்கான ஒரு வேல்யூவும் உண்மையான மதிப்பும் அது அந்த ஓவரால் நம்மளோட ஹாப்பினஸுக்கு சேர்ந்து ஒத்துழைக்கும். அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. தன்னை பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் ஒரு நல்ல தெளிவான புரிதல் இருக்க எந்த ஒரு மனுஷனும் பணத்து பின்னால ஒப்சஸ்டா, அதாவது பணம் பணம் பணம்னு அதை மட்டும் தேடக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட இந்த வார்த்தையை உபயோகப்படுத்திக்கிறேன், ஒரு வெறி நாய் மாதிரி இருக்க மாட்டாரு. அந்த இன்செக்யூர்டா இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல, அதான் இன்செக்யூர்னா என்னன்னா தான் மேல எந்த நம்பிக்கையும் இல்லை, சமுதாயத்து மேலேயும் நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்கள தான் இன்செக்யூர்டு பீப்புள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மக்கள் தான் பணம் ஒன்று தான் வாழ்க்கைன்னு எந்த நேரமும் மனிதர்களுக்கோ மனிதத்துக்கோ humanity க்கோ எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம தான் சுயநலத்துக்காக எதை வேணாலும் செஞ்சு பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் கொண்ட மனிதர்களா மாறிடுவாங்க. ஒரு ஃபேமஸ் நடிகர் ஒரு தடவை சொன்னார், நாங்கள் வந்து பிரதர்ஸில் இருக்கிறதுலேயே நல்லா பணக்காரனாக இருக்க என்னோட ஒரு பிரதரை தான் என்னோட அம்மா வந்து என்ன மதிக்கிறத விட அவரோட பேச்சை தான் ரொம்ப மதிப்பாங்க. ஏன்னா அவர்கிட்ட தான் பணம் நிறைய இருக்கு. அதனால எங்கள் அம்மா கூட அவர் சொல்றதை தான் அப்படியே ஏற்றுக்குவாங்க, எங்க மேல அவ்வளோ மரியாதை அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் மேபி அம்மா தப்பு பண்ண மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா, அந்த பையனோட உழைப்பு அப்புறம் அவேர்னஸ் சமுதாயத்தை பற்றி அவ்வளோ அதிகமும் ஆழமும் இருக்கிறனால அந்த பையன்கிட்ட பணம் சேர்ந்துருக்கு. அந்த அம்மா நேரடியாக ஒருவேளை தன்னோட மகன்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு மதிச்சிருக்க மாட்டாங்க. அந்த பையனுக்கு உண்மையிலேயே அந்த அறிவும் கெப்பாசிட்டியும் இருக்கிறனால மதிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தம்பி அதை தப்பாக புரிஞ்சிருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ஃபேமஸான நடிகர் ஒரு தடவை இப்போ சொன்னார், பணம் இல்லைன்னா டம்ளர்ல தண்ணியை கூட கொண்டு வந்து டம்முன்னு தான் வீட்டில் வைப்பாங்க அப்படின்னு சொன்னார். அது உண்மைதாங்க. ஏன்னா உங்களோட குடும்பம் அப்படிங்கிறது நீங்க கொண்டுட்டு வர வருமானத்தை நம்பி தான் அது இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாழ்க்கையை நடத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்கு பணம் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு குடும்ப தலைவர் நீங்க தான் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னும் போது அந்த பணம் ரொம்ப முக்கியம். நீங்க உங்க உழைப்பை கொட்டி பணத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் அதுல கண்டிப்பா இருக்கு. வறுமையில ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய தொழிலதிபரா மாறின ஒருத்தர் சொல்றாருங்க, பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது, அந்த நாய்க்கு கூட நான் ரெண்டு பிஸ்கெட்டை போட்டால் தான் என்கிட்ட வாலாட்டிட்டு வருது அப்படின்னு சொல்றாரு. இதை அப்படியே எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம்னா, ஏன்னா இப்போ அவர் பணம் படைச்ச ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், அவர் வந்து மீடியாவில் இப்படி சொல்லும் போது நிறைய பேருக்கு என்ன தோணும்னா, அப்போ பணம் தான் எல்லாமே அப்படின்னு தோணும். அப்போ அதை கேட்குறவங்களுக்கு அதை வந்து நேர்மையான வழியில தான் சம்பாதிக்கணுங்கிறது எல்லாருக்கும் புரியாது. ஸோ எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு இந்த சமுதாயத்தில் திருடனையும் கொலகாரனையும் நம்ம அதிகமாக உருவாக்கிடக்கூடாது. பணம்ங்கிறது நேர்மையான முறையில தான் சம்பாதிக்கப்படணும், அது ரொம்ப அவசியம். அப்புறம் உங்ககிட்ட பணம் இருந்தாதான் மதிப்பேன்னு சொல்லக்கூடிய அந்த சோகால்டு மனிதர்களை நீங்க எதுக்கு மதிக்கிறீங்க? இந்த நாயை பத்தி அவர் சொன்னாரே, பிஸ்கட்டே கொடுக்க வேணாம், வெறும் அன்பு, நாய் மீது ஒரு அன்பு காட்டக்கூடிய ஒரு மனிதனா நீங்க இருந்தீங்கனாலே அதே நாய் உங்ககிட்ட திரும்ப அன்பை நீங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அதை விட அதிகம் பண்ணும். அதுதாங்க மனிதம். ஸோ எல்லா நேரமும் இந்த பணம் தான் உயர்ந்தது அப்படிங்கிற நரேட்டிவை நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா, இந்த நாட்டில் நிறைய ஏழைகள் இருக்காங்க, பணத்துக்காக கஷ்டப்படக்கூடிய கூலி வேலைக்கு போகக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்களும் humanity தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறனால தான் ரோட்லலாம் நம்ம நிம்மதியாக நடந்து போயிட்டு வர முடியுது. இல்லைன்னா நம்ம ரோட்ல கூட நடந்து போக முடியாது. பணம் தான் உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பொதுமக்கள் அண்ட் ஏழைகள் எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம இங்க வாழ்றதே செக்யூர்டாவே வாழ முடியாது. humanity தான் நம்பர் ஒன். நம்ம வந்து இதத்தை தான் நம்ம நம்பணும். பணம்ங்கிறது வந்து நம்ம இந்த சமுதாயத்துக்கு செய்யற சேவையின் மூலமா கிடைக்கக்கூடியது தான் பணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தருக்கு பணம் தான் எல்லாமே அப்படின்ற எண்ணம் இருக்கோ அவங்க ஒரு காட்டு விலங்கை போல மனநிலை கொண்டவர்களா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அவங்களுக்கு மனிதம், அப்புறம் உறவு, நட்பு இதுக்கெல்லாம் அர்த்தமே தெரியாது. அந்த பணத்துக்காக எதை வேணும்னாலும் இழக்கிறதுக்கும் அதை உடைக்கிறதுக்கும் துன்புறுத்துறதுக்கும் தயாரா இருப்பாங்க. ஜாக்கிரதையா இருங்க அவங்க கிட்ட. வறுமையில கஷ்டப்படக்கூடிய பல மனிதர்களும் பல குடும்பங்களும் தொடர்ந்து பல வருடங்கள் கடினமா உழைச்சு ஒரு மிடில் கிளாஸ் லெவலுக்கு வந்துருவாங்க. மிடில் கிளாஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும், எல்லாமே அளவா அவங்களுக்கு இப்ப கிடைக்கும். அதான் மிடில் கிளாஸ் இல்லையா? அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, உடல் நலம் இருக்கு, உறவு இருக்கு, இப்ப ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு வாகனம் இருக்கு, அதே மாதிரி செல்போன் இருக்கு பேசுறதுக்கு. ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லா அத்தியாவசியமும் கரெக்டா அளவா கிடைச்சிருச்சுன்னா அவன் ஒரு மிடில் கிளாஸ். கரெக்டா? இதுல பாத்தீங்கன்னா உள் உணர்வுல இருந்தே நிறைய மிடில் கிளாஸ் மக்கள் மிடில் கிளாஸாவே தங்கிருவாங்க, அடுத்த லெவலுக்கு போக மாட்டாங்க. அதை வந்து மிடில் கிளாஸ் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்கள சில மைண்ட் பிளாக்னால அவங்க நின்றாங்க அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை வேற மாதிரி சொல்றேன், யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாமே ஒரு பேலன்ஸ்ல கிடைச்சதுக்கு அப்புறம் உள் உணர்வே அவங்கள பெருசா உந்தி தள்ள மாட்டேங்குது, அடுத்த லெவல் போகணும்னு சொல்ல மாட்டேங்குது. இதுக்கு தான் ஆசைப்பட்ட அந்த இடத்துக்கு நீ வந்துட்ட, இப்போ அந்த இடத்த அனுபவி அப்படின்னு சொல்லுது. அதனால தான் நிறைய பேர் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸாவே அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றாங்களோ அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஃபைனலாங்க, ஒரு மனுஷனுக்கு நல்ல ஏஜ் வந்துருச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் அனுபவிச்சிட்டாரு. இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசாச்சு. இருக்க போற கொஞ்ச காலத்தை இந்த சமுதாயத்துக்கு பிரயோஜனமா ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, சில நேரங்கள்ல சில மனிதர்கள் அவங்களோட சந்தோஷத்தையும் தாண்டி இந்த சமுதாயத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஒரு முழு முயற்சியில இறங்கிடுவாங்க. அப்படி இறங்கும் போது சில பேர் பெரிய கோடீஸ்வரனாகவும் பில்லியனராகவும் ஆக தான் செய்வாங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பணம்ங்கிறது உங்களை எப்போ தேடி வந்து சேரும், திருடாம ஏமாத்தாம சம்பாதிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எப்போ வந்து சேரும் அப்படின்னா, நீங்க நிறைய இந்த சமுதாயத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா பணம் வரும். அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட நேரடியாக பணத்தை சில நேரங்களில் பல நேரங்களில் தேடுறது கிடையாது. அவங்க இந்த மனித குலத்துக்கு தன்னால் முடிஞ்ச எதையாவது ஒன்று செய்யணும், அதை பெருசாக செய்யணும், இந்த பூமியில வாழ்ற காலத்துக்குள்ள செய்யணுன்ற அடிப்படையில் அவங்க உழைக்கும் போது பணம் அவங்கள வந்து சேரும். அது கூட அவங்களோட ஒரு சந்தோஷத்தையும் அடகு வச்சுட்டு அவங்க உழைப்பு அதிகமாக கூட இருக்கும் அந்த நேரங்களில். ஆனால் அதை தெரிஞ்சே அவேர்னஸோடையே செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பக்குவமும் மெச்சூரிட்டியும் சில பேருக்கு வந்துடுது. அதனால தன்னோட சந்தோஷங்களெல்லாம் அடகு வச்சுட்டு இந்த சமுதாயத்துக்கு செய்யும் சேவையினால சில பேர் மில்லியனராகவும் பில்லியனராகவும் ஆக தான் செய்கிறாங்க. உங்களுக்கும் ஒரு அவேர்னஸோட உங்களோட சந்தோஷங்களை கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஒரு பெரிய லட்சியத்துக்காக நான் வந்து தொடர்ந்து உழைக்க போறேன், என்கிட்ட நிறைய பணம் எனக்கு தேவை, அந்த பணத்தை திரும்ப சமுதாயத்துக்கு செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட நீங்க பணத்தை தேடுறதா இருந்தா எந்த தப்பும் கிடையாது. புரிஞ்சு தெரிஞ்சு எவ்வளவு சம்பாரிச்சாலும் அதுல தப்பு கிடையாது. நல்லா சம்பாதிங்க, நீங்களும் நல்லா இருங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் நீங்க சம்பாரிச்ச பணத்தை வச்சுட்டு சந்தோஷமா வச்சுக்கோங்க. நன்றி.